அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். இது புக்கோட தலைப்பு இன்னும் சரி செய்யப்படவில்லை. இதான் எண்கணிதம். இன்னும் ஏகப்பட்டது உள்ளது. அதற்குரிய ரைட்ஸு. அதாவது இன்று காலையில் நான் 8:30 மணிக்கு அரியலூருக்கு புறப்பட்டேன். என்னுடைய ஊரிலிருந்து அரியலூருக்கு புறப்பட்டேன். அந்த புறப்பட்ட நேரத்துடன் நான் இன்று ஒரு கணக்கு செய்தேன். 5 நிமிஷத்துக்கு 300 அடி நடந்துள்ளேன் 6 கிலோமீட்டருக்கு. அப்போது 6 கிலோமீட்டருக்கும் 18,000 நடைகள் நடந்துள்ளேன். அப்போது 18,000 நடை 18,000 சதுரடி உள்ளவா இருக்கலாம், அல்லது 36,000 சதுரடிக்குள்ளவா இருக்கும். அதனால் நான் இன்று அரியலூர்லேருந்து இது மணக்கால் கிராமத்திலிருந்து அரியலூருக்கு வருவதற்கு 18,000 நடையாச்சு. ஒரு செகண்டுக்கு ஒரு நடை. அப்போது 5 நிமிஷத்துக்கு 300 நடைகள் நடந்துள்ளேன். அப்போ ஒரு மணி நேரத்துக்கு 18,000 நடைகள் நடந்துள்ளேன். அது 18,000 சதுரடியாகவே கணக்கில் காட்டப்பட்டு வருகிறது. அதனால் ஒரு மனிதன் ஒரு நடை நடந்தால் இன்னொரு கால் நடக்கும் அப்படின்னு வைக்கும்போது 36,000 சதுர மீட்டர்னு இதுக்கு பேர். அதனால் 18,000 சதுரடி நடந்து மணக்கால் கிராமத்திலிருந்து அரியலூருக்கு வந்துள்ளேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் கணிக்கப்பட்டுள்ளது. நமது முன்னோர்கள் பொதுவாகவே எந்தெந்த வார்த்தைகளை வைத்து ஜாதக பலன் எழுதுனாங்கிறதெல்லாம் இந்த எண்கணிதம் மூலம் நான் காட்டி கொண்டு வருகின்றேன். சில வார்த்தைகளுக்குத்தான் பலன்கள் கொடுக்கப்பட்டு உள்ளது. அதனால் இந்த எண்கணிதத்தை வைத்து கொண்டு தான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படையில் நான் நமது முன்னோர்கள் சில வார்த்தைகளை வைத்து தான் ஜாதக பலன் எழுதப்பட்டு உள்ளார்கள். அது எண்ணும் எழுத்தும் தான். அந்த எண்ணும் எழுத்துக்கும் பொதுவாகவே அவர்கள் கிரகத்துக்கு உயிர் கொடுக்கப்பட்டு உள்ளார்கள். நான் எண்ணும் எழுத்தும் அனைத்துக்குமே கிரகத்துக்கு நான் உயிர் கொடுத்து உள்ளேன், எண்ணுக்கும் உயிர் கொடுத்துள்ளேன், எழுத்துக்கும் உயிர் கொடுத்துள்ளேன். இந்த இரண்டுக்கும் நவ கிரகத்துங்களுக்கும் நான் உயிர் கொடுத்துள்ளேன். தமிழக மக்கள் அனைத்து இதயங்களுக்கும் இது நினைக்கும்படி செய்து உள்ளேன். தமிழக மக்கள் அனைத்து இதயத்துக்குமே இந்த எண்கணிதம் சொந்தமாகிறது என்பதை நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அதுதான் இந்த எண்கணிதம். ஆனால் வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதகப்படம் எழுதப்பட்டது என்பதையெல்லாம் நான் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஃபேஸ்புக்கில் 60 செகண்டுக்கு போடுகின்றேன். அதனால் இந்த வீடியோக்கள் மூலமாக அனைத்து நம் தமிழ் இதயங்களும் இந்த வீடியோக்களுக்கு, இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் கொடுக்கணும், அதிக நபர்கள் பார்க்க முடியும். யூடியூப் சேனல்காரங்களை இதுக்கு ஆதரவு கொடுக்கணும் என்பதையெல்லாம் நான் பணிவும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆனாலும் 5 நிமிஷத்துக்கு 300 நடைகள் நடந்துள்ளேன். ஒரு மணி நேரத்துக்கு 18,000 நடைகள் நடந்து என்னுடைய ஊரிலிருந்து என்னுடைய ஜோதி நிலையம் வரை வந்துள்ளேன் என்பதெல்லாம் நான் இதை ஒரு மூலம் கணக்கிட்டு நான் சொல்லுகின்றேன். அதனால் ஒரு மனிதன் 6 கிலோமீட்டருக்கு 18,000 சதுரடி தான் நடக்க முடியும். நல்லா வேகமாக நடக்கிறவங்களுக்கு சதுரடி குறையும். இன்னும் என்னை விட மெதுவாக நடக்கக்கூடியவர்களுக்கு சதுரடி குறையும். ஆனால் என்னுடைய நடை மெதுவாகவே இருக்கும். எப்போது நடந்தாலும் நான் மெதுவாக தான் நடப்பேன். அதுக்குன்னு ரொம்ப குழந்தை பிள்ளை போலையும் நடக்கப்பதில்லை. நான் எப்போதுமே அரியலூருக்கு நடந்து தான் வந்திருக்கேன். ஆனால் சில காலத்துலேருந்து சைக்கிள் வந்தேன், அப்புறம் பைக்கில் வந்தேன். இன்றைக்கி பைக்கில் பஸ்ஸிலே வந்துக்கிட்டு இருந்தேன். தற்காலிகம் இன்றைக்கி பஸ்ஸு வரல. ஏன்னா இன்றைக்கி கண்ணு பொங்கல், கருநாள்னு சொல்லுவாங்க. ஒரு ஊரில் கருநாள்னு சொல்லுவாங்க, ஒரு நாள் கண்ணு பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணு பொங்கல் என்பது கன்று குட்டிகளுக்குத்தான் இன்று கண்ணு பொங்கல். பெரிய மாடுகளில் நேற்றைய பொங்கல் மாட்டு பொங்கல். இன்றைக்கி கன்று குட்டிகளுக்கு தான் பொங்கல் வைப்பார்கள். அதை கண்ணு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது கருநாள்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அனைத்து நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழ் திருநாள் மாட்டு பொங்கல் தமிழ் பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆனால் வார்த்தை அடிப்படையில் நம் முன்னோர்கள் சில வார்த்தைகளை வைத்துத்தான் ஜாதக பலன் எழுதப்பட்டுள்ளார்கள். ஆனால் முழுமையாகவே நான் இந்த எண்கணிதம் மூலமாக அனைத்து வார்த்தைகளுக்குமே நான் ஜாதக பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஒவ்வொன்றையும் நிரூபித்து ஒவ்வொரு கிரகத்து ஒவ்வொன்றும் எந்தெந்த கிரகத்தை நாடி இருக்கிறது என்பதையெல்லாம் நான் இந்த வீடு மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். என்று பல்லுயிருக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 9 1 6 3 9 எல்லாம் கூட்டாக 28. அதனுடைய விதி என்பது 1. அப்போ பல்லுயிர் பரமனுக்கே என்று சொல்லப்பட்டு உள்ளது. பல்லுயிர் விதியின் 1. அப்போ பல்லுயிர் பரமனுக்கே என்று ஒரு கவிதை, ஒரு பாடல் இருக்கிறது. அதில் பரமனுக்கே என்ற ஒரு வார்த்தை எடுத்து விட்டேன். பல்லுயிர் என்பதற்குத்தான் நான் ஜாதக பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். பல்லுயிருக்கு வந்து விதியின் 1. ஆனாலும் பல்லுயிர் என்றாலே அனைத்து பற்களுக்கும் 32 பற்களுக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பல்லுயிர் என்றால் அனைத்து ஜீவராசிகளையும் குறிக்கும். அதுதான் பல்லுயிர் பரமனுக்கேங்கிறது. மனிதனுக்கு மட்டுமல்ல, 32 பல்லுகளுக்கும் இல்லை, அனைத்து பல்லுயிருக்கெல்லாம் எல்லா ஜீவராசிகளும் ஏதோ ஒரு வகையில் வந்து பல்லு இருக்கும். எல்லா இதயத்துக்குமே உயிர் இருக்கு என்பதை தான் நான் இந்த யூடியூப் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். பல்லுயிர் பரமனைக்கு, பல்லுயிருக்கு வந்து விதியின் 1. அப்போ ஒன்றாம் இடத்து பலனை குறிப்பிட்டு வருகிறது. ஜாதக பலனை எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் ஒன்றாம் இடத்து பலனாக சொல்லிவிட்டோம். பல்லுயிர் பரமனைக்கு, பல்லுயிர் என்றால் விதியின் 1. அது ஒன்றாம் இடம் லக்கணமாக இருக்கும். லக்கணம் அது அல்லது சந்திரனை ஒன்றாம் இடமாக வைத்துக் கொள்ளலாம். அதான் பல்லுயிர் பரமனைக்கு. அடுத்ததாக உடுக்கை. உடுக்கைக்கு இந்த 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 1 7 7 9 இதெல்லாம் கூட்டாக 24. அதோடைய விதி என்பது 6. சாம் உடுக்கை. உடுக்கைக்கு வந்து விதியின் 4. அந்த 4ஆம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது உடுக்கை. மனிதனுக்கு 4 விதமான யோகங்கள், 3 விதமான யோகங்கள் இருப்பதைத்தான் காட்டுகிறது. உடுக்கை யோகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். முதல் யோகம், நடுயோகம், கடையோகம். அப்போது நடுவில் கம்மியாக இருந்தால் நடு வாழ்க்கை குறைவு. அப்போ முதல் ஸ்தானங்கள் வந்து முதல் அடிப்படை நல்லா இருந்தால் முதல் வாழ்க்கை, கடைசி வாழ்க்கை நல்லா இருந்தால் கடைசியில் நம்பர் ஏறி இருந்தால் நல்லா இருப்பாங்க. அப்போ உடுக்கை யோகம் என்று 3 விதமாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த 3 யோகத்துக்கும் தான் நான் உடுக்கையின் விதியின் 4ஆக குறிப்பிட்டு சொல்கிறேன். அப்போ உடுக்கை யோகம் 4ஆம் இடத்த பலனாக வருகின்றது. உடுக்கை யோகம்னு ஒன்று இருக்குது. அதையெல்லாம் சில ஆதியின் பரம சில பறவைகளாக போட்டு அது உடுக்கை யோகம், சில சமயோகம் என்றெல்லாம் அது குறிப்பிட்டு சொல்வதுண்டு. அதை வந்து அதில் மெயினாகவே உடுக்கை யோகத்தை பற்றி தான் பேசுவாங்க. அதனால் வந்து உடுக்கையோட விதியின் 4. அடுத்ததாக மிக்க நலம். மிக்க நலத்துக்கு வந்து 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் 2 7 1 8 4 7 இதெல்லாம் கூட்டாக 29. அதனுடைய விதி என்பது 2. அப்போ மிக்க நலம் என்று சொல்லக்கூடியது ஒன்று விட்டு இன்னும் அதிகமாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் மிக்க நலம். மிக்க நலம் விதி எண் 2ஐ குறிக்கிறது. இரண்டாம் இடத்த பலன் குடும்பத்தை குறிக்கிறது. மிக்க நலம் எல்லாத்தையும் குடும்பம் தன்னை பொறுத்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்வதால் மிக்க நலம். அடுத்ததாக காமதேனு. காமதேனுக்கு வந்து 4 எழுத்துக்கள். அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 8 1 8 2 எல்லாம் கூட்டாக 19. அதனுடைய விதி என்பது 10. அப்போ காமதேனுடைய விதி எண் 1. காமதேனு ஒன்றாம் இடத்து பலனாக வருகின்றது. இதுதான் ஜாதக பலன். ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது என்பதை முன்னோர்கள் சில குறிப்பிட்ட வார்த்தைகளை வைத்து தான் ஜாதக பலன் எழுதியுள்ளார்கள். ஆனால் நான் இந்த எண்கணிதத்து மூலமாக நான் உருவாக்கப்பட்ட எண் அனைத்து வார்த்தைகளையுமே சொல்லிக் கொண்டு வருகின்றேன். முக்கியமான வார்த்தை என்னென்ன இருக்கோ அத்தனையுமே எடுத்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இது என்னுடைய ஜோதி நிலையம். என்னுடைய ஜோதி நிலையம் இதுதான். என்னுடைய ஜோதி நிலையம் இதுதான். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்மத ஜோதிடர். நன்றி, வணக்கம்.